எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சித்திரை பஞ்சமி அதிசக்தி வாய்ந்த நாள். இரவுக்குள் எலுமிச்சம்பழத்தில் இது மாதிரி செய்யுங்கள், விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பஞ்சமி அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாராகி தாய் தான். இந்த வாராகி அம்மன் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அம்மன் கோவிலில் வாராகி தாய் இருக்காங்க, இல்லை வாராகி கோவிலே இருக்குது அப்படின்றவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா பஞ்சமி பஞ்சமிக்கு போயிட்டு நீங்கள் விளக்கு போட்டுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு பஞ்சமிக்கு அன்னைக்கு வாராகி தாய்க்கு போயிட்டு நெய் தீபம், ரெண்டு நெய் தீபம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அஞ்சு விளக்கு போடுறாங்க, ஒருத்தருக்கு ஒரு ஒரு விளக்குன்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம அர்ச்சனை பண்ண முடியலன்னா கூட இன்னொன்று உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த தாய் சன்னதிக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு உங்கள் பேர், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் அவங்களுடைய நட்சத்திரம், அவங்களுடைய நட்சத்திரம் தெரிலன்னா ஜென்ம நட்சத்திரம், அவங்களுடைய ராசி, இதெல்லாம் நீங்களே சொல்லுங்கள். அந்த கோவில் கிட்ட கர்ப்பகிரகத்துக்கிட்ட போயிட்டு நம்ம பிள்ளைங்களோட பேர், நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய சொந்தக்காரவங்க யாரெல்லாம் உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அவங்க பேரெல்லாம் நம்ம சொல்லலாம், தவறு கிடையாது. ஏன்னா இப்போ மாமியை இது நம்மளுடைய நம்மளுக்கே ஒரு அன் பிள்ளைங்க புள்ள இருக்கும், பொண்ணுங்க இருப்பாங்க, அவங்க மருமக மருமகள் இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தைங்க இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேர் நம்ம வந்து குருக்கள்கிட்ட சொல்லி மண் நம்ம அர்ச்சனை பண்ணுறதை விடவே நம்ம வாயால் நம்மளே சொல்கிறது. அர்ச்சனை வாங்குறாங்க, தப்பு சொல்ல முடியாது, அவங்களும் வாங்கி அர்ச்சனை தான் நம்மளுக்கு பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம வாயால் நம்ம இன்னொரு தடவை நல்லா என் பிள்ளைங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடு, என்னுடைய வேண்டுதல் தான். நான் எப்போவுமே அப்படி நினைப்பேன். என் பிள்ளைங்களுக்கு, என் சப்ஸ்கிரைபர் பிள்ளைங்களுக்கு, என்னை யா என் மேலே யாரெல்லாம் அன்பு செலுத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிப்பேன். அந்த மாதிரி நீங்களும் வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். சரி, பஞ்சமி அன்னைக்கு போயிட்டு என்ன பண்ணலாம்? வாராகி தாய்க்கு அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணலாம், தேங்காய் பழம் வாங்கி. அப்படி இல்லைன்னா பழம் வாங்கி அர்ச்சனை பண்ணலாம். சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட வாராகி தாய் இல்லை, நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வாராகி படம் வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி பஞ்சமி, பஞ்சமினாலே மாலை நேரத்தில் விளக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பஞ்சமினாலே நீங்கள் ஒரு பணத்துக்கு, பணம் வந்து கஷ்டமாக இருக்குது, கடனாக இருக்குது, வீட்டில் பணத்துக்கு தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த விளக்க போடுங்க. இந்த நெய் தீபம் போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த நான் சொல்கிற மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜக்கனி, வெற்றிக்கனி, அமுதக்கனி. இப்போ கோவிலுக்கெல்லாம் போனாலே கேட்பாங்க இல்லைங்களா, இந்த குறி சொல்கிறவங்களாம் கனி எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அந்த கனின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுவும் அந்த வாராகி அம்மா மடியில் வச்சு எடுத்துகிட்டு போய் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அப்படி சப்போஸ் எங்கள் வீட்டுக்கிட்ட வாராகி தாய் இல்லையம்மா, நான் என்ன பண்ணுறது, வாராகி அம்மன் இல்லையே, வேறு ஏதாவது அம்மன் கிட்ட வைக்கலாமா அப்படின்னா அப்படி வேண்டாம். பஞ்சமின்னாலே அவங்க நினப்பு தான் நம்மளுக்கு வரணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நைவேத்தியம் என்பது வாராகி தாய்க்கு ரொம்ப உகந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிழங்கு, சக்கரை வள்ளிக்கிழங்கு. நிறைய பேர் வெள்ளிக்கிழங்குன்னா என்ன கிழங்குமான்னு நிறைய பேர் டவுட்டு கேட்குறீங்க. சக்கரை வள்ளிக்கிழங்கை வேக வச்சு எச்சில் படாமல் எடுத்துகிட்டு போய் நெய்வேத்தியம் பண்ணுங்க. அப்படி சப்போஸ் பக்கத்தில் கோவில் இல்லை, நான் வந்து வீட்டிலே நெய்வேத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகி தாய் படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்துக்கு முன்னாடி இன்னைக்கு பஞ்சமி அன்னைக்கு ஒரு வழிபாடு வைங்க. சப்போஸ் அசைவம் சாப்பிட்டுட்டேனேம்மா, நான் தெரியாது, நான் கவனிக்கலை, இப்போ தான் இந்த வீடியோவை நான் பார்த்தேன். நான் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பஞ்சமின்னா முத நாளே பா ரெண்டு நாள் முன்னாடி பார்த்து வச்சுருவாங்க. பஞ்சமி அன்னைக்கு நான் அசைவம் சமைக்க மாட்டாங்க, பஞ்சமி அன்னைக்கு கோவிலுக்கு போவாங்க, வாராகி தாய்க்கு விளக்கு போடுவாங்க. போடும்போது பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் உண்டாகிறத கண்கூடாக பார்க்கலாம். ராஜாக்கள் எல்லாம் வணங்கிட்டு வந்த தெய்வம், ராஜாக்களுக்கு துணையாக இருந்து ஒரு போருக்கு புறப்பட போகிறாங்கன்னா அந்த போருக்கு அவங்க துணையாக இருந்து நம்ம அந்த வாராகி தாயை வணங்கிட்டு தான் ராஜராஜ சோழனே அந்த போருக்கு புறப்பட்டாருன்னு நம்மளுக்கு கதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த மாதிரி அது கதை கிடையாது, உண்மையால நடந்த சம்பவம். சரி, இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தில் நம்ம என்ன பண்ணணும்? இப்போ அம்மா மடியில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு படம் எடுத்துகிட்டு போங்க, அம்மா மடியில் வச்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லை நான் வீட்டில் தான் கும்பிடுறேம்மா அப்படின்னு இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும். பானகம் என்பது வாராகி தாய்க்கு ரொம்ப உகந்த நைவேத்தியம். பானகம் எப்படி தயார்படுத்தலாம்? வெல்லம் தண்ணி எடுத்துக்கோங்க, தூய்மையான தண்ணி, எச்சில் படாத தண்ணியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அதில் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் தான் கலக்கணும். எனக்கு தெரிஞ்சு கருப்பட்டி கலந்தால் ரொம்ப நல்லது. கருப்பட்டி, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் சுக்கு, இதெல்லாம் கலந்துடணும். முடிஞ்சால் கொஞ்சம் துளசி கிடச்சிச்சின்னா அதில் போடலாம். எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக அதில் பிழியணும். இது எல்லாம் சேர்ந்தது தான் பானகம். அந்த பானகத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக பண்ணிவிட்டு அங்கே வரவங்களுக்கு ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு எடுத்துன்னு போங்க. எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொடுங்க. ஏன்னா அந்த அந்த பானகத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே நடக்கும். நீங்கள் ராஜயோகம் உண்டாகணும்னு நினைங்களேன், கண்டிப்பாக நடக்கும். கோடீஸ்வர யோகம் கிடைக்கணும்னு நினைங்களேன், கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி இன்று இரவுக்குள் இந்த எலுமிச்சம்பழத்தை இதை மாதிரி செய்யுங்கன்னு நான் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்? இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம இந்த பூஜையை பண்ணுறோம். நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது சக்கரவள்ளி கிழங்கு கிடைச்சா பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு கூட ஒன்று வேக வச்சு சாமி கிட்ட வைங்க. ஏன்னா பூமியை தோண்டி எடுத்த காய்கறிகள் தான், காய்கறியில் அந்த ப அந்த கிழங்கு வகைகள் தான் அந்த அம்மாவுக்கு பிடிக்கும். அதனால் சொல்ல வர உங்ககிட்ட இப்போதைக்கு என்னால் வந்து வள்ளிக்கிழங்கு வாங்க முடியாதுமான்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி செய்யுங்க. அடுத்தது எலுமிச்சம்பழத்தை எடுத்து பூஜை அறையில் அந்த அம்மா காலடியில் வச்சுருங்க. வச்சுட்டு இன்னொரு விஷயம் அதில் செய்யணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு நம்பர் ஒன்று எழுதிக்கோங்க. நீங்கள் இந்த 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 நம்பர் நம்ம என்னம்மா மற்ற மதத்தினர்லாம் பயன்படுத்துகிறாங்க, இந்த நம்பரை நீங்கள் எழுத சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. அவங்கெல்லாம் பயன்படுத்தி ரொம்ப நல்ல யோகமான வாழ்க்கை வாழறதுனால தான். ஒரு சிலர் கேட்குறீங்க இல்லைங்களா, ராஜயோகம், பணக்கார யோகம், சூட்சமம், பணக்கார சூட்சமம், இதெல்லாம் நிறைய வீடியோ சொல்லுங்கம்மா, வீடியோஸில் நடு நடுவில் சொல்லுங்கம்மான்னு சொல்கிறீங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் ஒரு ப்ளூ கலர் பென் இருந்தால் கூட சரி தான், இல்லை சிகப்பு கலர் பென் இருந்தாலும் சரி தான், பச்சை கலர் பென் இருந்தாலும் சரி தான். அந்த பெ அந்த பெண்ணால் இந்த எலுமிச்சம்பழத்து மேலே ஏழு எட்டு ஆறுன்னு எழுதிக்கோங்க. அம்மா மடியில் காலடியில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பழத்தை அங்கேயே இருக்கட்டும். அங்கே ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த அம்மா காலடியில் இருக்கட்டும். இப்போ கோவிலுக்கு போகிறதா இருந்தால் கோவிலில் அம்மன் மடியில் பேர் அந்த நம்பரை எழுதியே கொடுத்து கூட நீங்கள் வைக்க சொல்லலாம். எதுவும் தவறு இல்லை, யாரும் உங்களை எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் எழுதி வச்சுட்டு இப்போது நம்ம வந்து பிறையை பார்த்து எப்படி வணங்குறோம், அதே மாதிரி தான் வேற்று மதத்தினரும் நம்ம அப்படி நினச்சிக்குவோமே. அதே மாதிரி எழுதிட்டு இந்த ஏழு எட்டு ஆறு நம்பர் கிடைச்ச அந்த நோட்டுகளை கூட பத்திரமா ஒரு சிலர் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதிர்ஷ்டமான எண்ணுன்றதுனால, இது வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட அதிகமான பக்குவப்படுத்தப்பட்ட எண்ணுன்னு சொல்கிறதுனால இந்த ஏழு எட்டு ஆறுன்னு நம்ம எழுதிட்டு அந்த நீங்கள் வீட்டில் கும்பிட்றதா இருந்தால் ஒரு மணி நேரம் அம்மா மடியில் இருக்கட்டும். சாமி கோவிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் வச்சு கொடுத்தா கூட போதும். அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எழுதி வச்சாலும் சரி, இல்லை அது வீட்டுக்கு வந்து எழுதினாலும் சரி, எழுதி எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையிலேயே கூட இருக்கட்டும். பூஜை அறையில் வச்சாலே எலுமிச்சம்பழம் என்பது வீட்டில் எப்பவுமே வெற்றிக்கனியாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அதில் நான் சொன்ன மாதிரி இந்த எண்களை எழுதிட்டு மன முருக பஞ்சமி திதி இன்னைக்கு பஞ்சமியில் நீங்கள் எழுத நீங்கள் இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை வச்சு வேண்டும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ராஜயோகம், கண்டிப்பாக அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். திடீர்னு வேலைக்கே போகாமல் இருக்கக்கூடாதுன்றது கிடையாது. செய்யும் தொழிலே தெய்வம். தொழிலுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திடீர்னு ஏதோ ஒரு சொத்து பிரிஞ்சு வரும், நினைக்கவே முடியாத விஷயத்துலேருந்து பணம் வரும். சொல்ல முடியாது யாருக்கு என்ன நடக்குதுன்னு, எந்த நேரம் எப்போ காசு கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. நீங்கள் இந்த வாராகி தாயை நினச்சி இதை செய்யுங்க. நம்மளுக்கு எதிரிகள் இருந்தால் கூட அழிய அழிய பெறுவாங்க. போய் தொடர்ந்து அம்மாவை வணங்கிட்டே வர வர நம்மளுக்கு நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.